மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
பொது வேட்பாளர் தமிழர் வந்தால் ரணில் பேச வருவார், கோவிந்தன் கருணாகரம் தெரிவிப்பு.
தமிழர்கள் தங்களது ஒற்றுமையை காட்டுவதற்கு ஜனாதிபதி தேர்தலை பயன்படுத்த வேண்டும் என மீண்டும் மீண்டும் தமிழீழ விடுதலை இயக்க நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் வலியுறுத்தி வருகின்றார். ரணிலுடன் நெருங்கிய பின்கதவு உறவை டெலோ பேணி வருவதாக கூறப்படுகின்ற நிலையில் கோவிந்தன் கருணாகரம் கருத்து கேள்விகளை எழுப்பியுள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கருத்து வெளியிட்டுள்ள அவர், ஜனாதிபதி முறைமை வந்து ஆறு மா ஆறு ஜனாதிபதிகள் மக்களால் தேர்வு செய்யப்பட்டு இருக்கின்றார்கள். கடந்த ஆறு ஜனாதிபதிகளில் tamil மக்கள் விரும்பி இரண்டு ஜனாதிபதிகளை கொண்டு வந்திருக்கின்றார்கள். அவர்கள் எங்களுக்கு எதுவுமே செய்யவில்லை. எங்களது இனப்பிரச்சினை தீர்வுக்காக எதுவுமே செய்யவில்லை. இன்னும் இன்னும் நாங்கள் சிங்கள ஜனாதிபதி வேட்பாளர்கள் என்று வாக்களித்து ஏமாறாமல் எங்களது ஒற்றுமையை நாங்கள் காட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. வடகிழக்கை சேர்ந்த tamil தேசிய கட்சிகள், சிவில் சமூக பிரதிநிதிகள், புலம்பெயர் தேசத்தில் இருக்கும் tamil நலன் விரும்பிகள் என நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்தால் எந்த ஒரு வேட்பாளருக்கும் ஐம்பது வீதத்துக்கு மேலே வாக்குகளை பெற்றுவெல்ல முடியாத சூழ்நிலை உருவாகும் என்கிற நேரத்தில் சில வேளைகளில் எங்களுடன் பேசலாம். அதனால் ஒரு பொது வேட்பாளர் தற்போதைய நிலைமையில் தேவைப்பாடாக இருக்கின்றது என அவர் தெரிவித்திருக்கின்றார். இலங்கை தமிழரசுக் கட்சி பொது வேட்பாளர் தொடர்பில் தங்களுக்குள் ஒரு முடிவு எடுப்பதற்கு இரண்டு கிழமை அவகாசம் கேட்டிருக்கின்றார்கள். அவர்களும் ஒரு நல்ல முடிவு எடுப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன். இதனிடையே அரசியல் அமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை முழுமையாக அமுல்படுத்துவதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தயாராக இருக்கின்றார் என்றார். அதனை மனோ கணேசன் ஊடாக சொல்லக்கூடாது. tamil தேசியத்திற்கான tamil மக்களது பிரதிநிதிகளாக இருப்பவர்களை அழைத்து அவர் கூற வேண்டும் எனவும் கோவிந்தன் கருணாகரன் தெரிவித்திருக்கின்றார்.
பிரபாகரன் உயிரோடு இருந்திருந்தால் பொது வேட்பாளர் என்ற பேச்சுக்கே இடமில்லை, அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவிப்பு.
பிரபாகரன் இருந்திருந்தால் பொது வேட்பாளர் என்ற பேச்சுக்கே இடம் இல்லை என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். சனிக்கிழமை மாலை மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் சில tamil கட்சிகள், சிவில் அமைப்பு பிரதிநிதிகள் பொது வேட்பாளர்கள் என்ற கருத்தை தற்போது முன்னெடுத்து வருகின்றனர். இதில் எவ்வித உண்மை தன்மையும் இல்லை. அது சரியானதும் நியாயமானதுமான நான் கருதவில்லை.
கடந்த காலங்களில் tamil மக்களின் பிரதிநிதிகள் என்று சொல்பவர்கள் தங்களது சுய லாபங்களுக்காக தீராத பிரச்சினைகளாகவே கடைபிடித்து வந்தனர். அவர்கள் tamil சமூகத்துக்கு ஏற்ற நடைமுறைக்கு சாத்தியமான யதார்த்த முடிவுகளை எடுக்க வேண்டும். இது tamil பொது வேட்பாளர் என்ற விடயம் அரசியல் உள்நோக்கம் கொண்ட சுயலாபம் கொண்டதாகும். அது ஜனாதிபதி முக்கிய மூன்று வேட்பாளர்களுடன் நமது மக்களது பிரச்சினைகள் சம்பந்தமாக கலந்துரையாடி அதன் பின்பு ஒரு உத்தரவாதத்தினை ஏற்படுத்தி கொள்ள நாம் அவர்களை இணங்க வைக்க வேண்டும். பொது வேட்பாளர் என்பது ஒரு பொய்த்தனம். பிரபாகரன் உயிரோடு இருந்திருந்தால் பொது வேட்பாளர் என்ற பேச்சுக்கே இடம் இல்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள்? சீனா ரகசிய கருத்து கணிப்பு.
அண்மையில் இலங்கை சென்ற சீன துணை அமைச்சர் தலைமையிலான குழுவினர் பியகம தேர்தல் தொகுதியில் ஜனாதிபதி தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை அறிவதற்காக நேரடியாக கருத்து கணிப்பை நடத்தினர் என்று தெரிய வந்துள்ளது. உத்தியோகபூர்வ பயணமாக கடந்த ஏப்ரல் இருபத்தி ஓராம் திகதி இலங்கையை சென்றடைந்த சீன துணை அமைச்சர் சன் ஹாயன் தலைமையிலான குழு உத்தேச ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்பதை நேரடியாக கண்டறியும் நோக்கில் இந்த கருத்து கணிப்பை நடத்தியதாக கூறப்படுகின்றது. இந்த கருத்து கணிப்பின் தரவுகளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுடனான விசேட சந்திப்பின் போது சீன துணை அமைச்சர் சன் ஹயன் தெரியப்படுத்தியுள்ளார். அரசியல் நிலவரங்கள் மற்றும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் என்பன தொடர்பில் கொழும்பில் அமைந்துள்ள சீன ராஜதந்திர மையம் ஆய்வு அறிக்கைகளை ஏற்கனவே பீஜிங்குக்கு அனுப்பியிருந்தது. இவற்றை முழுமையாக அவதானித்த பின்னரே சீன துணை அமைச்சர் சன் ஹயன் தலைமையிலான குழுவினர் கொழும்பு சென்றுள்ளனர். ஆனால் ஏற்கனவே அனுப்பப்பட்டிருந்த தகவல்களை நேரடியாக உறுதிப்படுத்திக் கொள்ள தீர்மானித்திருந்தனர். இதன்படி கருத்து கணிப்பு ஒன்றை அவர்கள் நடத்தினார்கள். இந்த கருத்து கணிப்பு மிக ரகசியமாக கம்பகா பியகம தேர்தல் தொகுதியில் நடத்தப்பட்டது. இதன் பின்னர் நடந்த சஜித் தரப்புடான சந்திப்பில் கருத்து கணிப்பு தொடர்பில் தெரிவிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது.
வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்களுக்கு வதிவிட விசா திட்டம்.
வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்கள் மற்றும் அந்தந்த நாடுகளில் நடைமுறையில் உள்ள சட்டங்கள் காரணமாக இரட்டை குடியுரிமையை பெற முடியாதவர்கள் விரைவில் இங்கு வசிக்கவும் வேலை செய்யவும் புதுப்பிக்கத்தக்க நிரந்தர வதிவிட விசாவை பெற முடியும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஜெனரல் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். இதற்கான விதிமுறைகள் முடிவு செய்யப்பட்டுள்ளன. விரைவில் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு முன்னர் வர்த்தமானியில் வெளியிடப்படும் என தெரிவித்தார். வேறொரு நாட்டில் குடியுரிமை பெற்றதன் பின்னர் குடியுரிமை நிறுத்தப்பட்ட இலங்கையர்கள் இலங்கை அல்லாது அவர்களின் மனைவி மற்றும் அவர்களின் பிள்ளைகள் இங்கு வதிவிட விசாவிற்கு உரிமையுடையவர்கள்.
விண்ணப்பம் செய்பவர் விசாவிற்கு ஆயிரம் அமெரிக்க டாலர் செலுத்த வேண்டும். அதே நேரத்தில் இலங்கை அல்லாத மனைவி மற்றும் ஒரு குழந்தைக்கு தலா நானூறு அமெரிக்க டாலர்கள் வசூலிக்கப்படும். அந்தந்த நாடுகளில் நடைமுறையில் உள்ள சட்டங்கள் காரணமாக இரட்டை குடியுரிமையை பெற முடியாத வெளிநாடுகளில் வசிக்கும் இலங்கையர்கள் பல முறையீடுகளை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கட்டுப்பாட்டாளர் நாயகம் தெரிவித்தார். நாட்டின் அபிவிருத்தி உதவுமாறு வெளிநாடுகளில் வாழும் இலங்கையர்களிடம் வேண்டுகோள் விடுக்கும் தனது கொள்கைக்கு இணங்க ஜனாதிபதி ranil wickremesinghe இந்த திட்டத்திற்கு அனுமதி வழங்கியதாக அவர் கூறினார். தற்போது தேவைப்படின் முதல் வருடத்தில் மூவாயிரம் குடும்பங்களை உள்ளடங்கிய சுமார் பத்தாயிரம் விண்ணப்பங்களை அவர்கள் எதிர்பார்ப்பதாக இலுக் பிட்டிய தெரிவித்துள்ளார். பிரதம குடிவரவு அதிகாரி எம் டி செய்சுல் ரிலா ஒரு குழு விண்ணப்பங்களை ஆய்வு செய்து வதிவிட விசா வழங்குவது குறித்து முடிவு செய்யும் என்று தெரிவித்தார். வதிவிட விசாக்கள் பத்து ஆண்டுகளுக்கு வழங்கப்பட்டு அதன் பிறகு புதுப்பிக்கப்படும் என்றார். பெறுநர்கள் வேலைவாய்ப்பை பெறவும் பொதுச் சேவையில் சேரவும் வியாபாரத்தில் ஈடுபடவும் இலங்கையில் முதலீடு செய்ய முடியும். அதே நேரம் விசாக்களை ரத்து செய்வதற்கான ஏற்பாடுகளும் வர்த்தமானியில் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணத்தில் நிலவும் அதிக வெப்பம், ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிப்பு.
யாழ்ப்பாணத்தில் நிலவும் அதிக வெப்பம் மற்றும் வெப்ப அலை காரணமாக ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர் என யாழ் போதனா வைத்தியசாலையின் பொது மருத்துவ நிபுணர் டி பேரானந்த ராஜா தெரிவித்துள்ளார். யாழ் போதனா வைத்தியசாலையில் திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் தற்போது அதிக வெப்பமான காலநிலை காணப்படுகின்றது. ஒரு மனிதனின் உடலானது நாற்பது தசம் ஐந்து சென்டிகிரேட் அல்லது நூற்றி ஐந்து ஃபரன்ஹைட் வெப்பத்தையே தாங்கும். அதனை தாண்டும் போது தீவிரமான பாதிப்புகள் ஏற்படும். அதனால் வியர்வை அதிகரிப்பு, வியர்க்குருக்கள் போடுதல் போன்றவை ஏற்படும். வியர்வை அதிகரிப்பால் உடல் நீரின் அளவு குறைவடைந்து மயக்கம் ஏற்படும். இந்நிலை தொடர்கின்ற போது ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்படும். அத்துடன் சிறுநீரகம், இருதயம், சுவாசப்பை போன்றவை செயலிழக்கும். இதேவேளை குருதி சிறுதிட்டுக்களின் எண்ணிக்கை குறைவடைந்து உடல்நிலை மிக மோசமாக பாதிக்கப்படும். மூளை செயலிழந்து மயக்கம் ஏற்படும் சம்பவங்களும் நிகழும். யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்து சுமார் ஐந்து பேர் ஹீட் ஸ்ட்ரோக் காரணமாக உயிரிழந்திருக்கின்றார்கள். அவர்களின் உயிரிழப்புக்கு அவர்களுக்கு ஏற்கனவே இருந்த நோய் நிலைமைகள் காரணமாக இருந்தாலும் அதிகரித்த வெப்பநிலையே நோயினை தீவிரப்படுத்தி அவர்களின் உயிரிழப்புக்கு காரணமாக இருக்கின்றது. எனவே வெப்பத்தின் பேராபத்தான நிலையிலிருந்து எம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் தடுக்க குளிர்மையான பானங்களை அருந்த வேண்டும். வீட்டில் உள்ள வயோதிபர்களுக்கு போதிய நீராகாரங்களை வழங்க வேண்டும். வயதானவர்களுக்கு தண்ணீர் தாகம் எடுப்பது தெரியாது. எனவே அவர்களுக்கு தொடர்ச்சியாக நீராகாரங்கள் வழங்க வேண்டும். குறிப்பாக தர்பூசணி, வெள்ளரி பழம், தோடம்பழம் போன்ற பழங்களை உண்ண வேண்டும். குளிர்ந்த நீரினால் முகத்தை கழுவ வேண்டும். கண் புருவங்களை அடிக்கடி நீரினால் கழுவிக்கொள்ள வேண்டும். அதனூடாக உடலின் வெப்பநிலையை தணிக்க முடியும். உடலின் வெப்பநிலையை குறைப்பதன் ஊடாகவே ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் தடுக்க முடியும் என அவர் தெரிவித்துள்ளார்.
வெளிநாட்டு சாக்லேட் மற்றும் பிஸ்கட்டுகளை விற்றவருக்கு அபராதம்.
சட்டவிரோதமான முறையில் வெளிநாட்டு சாக்லேட்கள் மற்றும் பிஸ்கெட் என்பவற்றை விற்பனை செய்தவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் தண்டப்பணம் அறவிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை பொது சுகாதார பரிசோதகர்களான கு பாலேந்திரகுமார் மற்றும் கி அஜந்தன் ஆகியோர் ஆனைக்கோட்டை பகுதியில் உள்ள பல்பொருள் அங்காடி நிலையங்களில் திடீர் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அதன்போது முறையான விதத்தில் இறக்குமதி செய்யப்படாத மற்றும் நில நிற குறியீடு இல்லாத வெளிநாட்டு சாக்லேட் வகைகள், பிஸ்கெட்டுகள் மற்றும் இனிப்பு பண்டங்கள் என்பவற்றை மீட்டிருந்தனர். அதனையடுத்து உரிமையாளருக்கு எதிராக மல்லாகம் நீதிவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து வழக்கு விசாரணைகளில் உரிமையாளர் குற்றங்களை ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவரை கடுமையாக எச்சரித்து மன்று ஒரு லட்சம் ரூபாய் தண்டம் அறவிட்டுள்ளது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
எட்டாம் தேதி சேலத்தில் விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டம்.
சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகேயுள்ள திவட்டிப்பட்டியில் இந்து அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள மாரியம்மன் கோவில் திருவிழாவையொட்டி சாதியவாத சமூக விரோதிகள் ஆதித்திராவிட மக்களின் மீது வன்முறை வெறியாட்டம் நடத்தியுள்ளனர். காவல்துறையினரும் வழக்கம் போல பாதிக்கப்பட்ட எளிய ஆதித்திராவிட மக்கள் மீதே தாக்குதல் நடத்தி தமது அதிகார மேலாதிக்க ஆணவ போக்கை வெளிப்படுத்தியுள்ளனர். சாதிவரியர்களின் கல்வீச்சிலும் காவல்துறையினரின் தடியடி தாக்குதலிலும் படுகாயமடைந்த ஆதித்திராவிடர்கள் பலரை பொய் வழக்கில் கைது செய்து சிறைப்படுத்தியுள்ளனர். சாதிவரியர்கள் தாக்கியதிலும் காவல்துறையினர் தாக்கியதிலும் பெண்கள் உட்பட பலர் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் பலர் என்னும் பெயரில் ஆதித்திராவிட இளைஞர்களை கைது செய்வதில் காவல்துறையினர் இன்னும் தீவிரம் காட்டி வருகின்றனர். காவல்துறையின் இப்போக்கை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கின்றது. பொய் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள அனைவரையும் விடுதலை செய்ய வேண்டும் என தமிழ்நாட்டு அரசுக்கு வேண்டுகோள் விடுக்கின்றோம். அத்துடன் மாரியம்மன் கோவிலில் ஆதித்திராவிடர்கள் வழிபடுவதற்கு அனுமதிக்க வேண்டும் எனவும் உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகின்றோம் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இக்கோரிக்கையினை வலியுறுத்தி வருகின்ற எட்டாம் தேதி திகதி சேலத்தில் விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
உண்மைக்கு ஹரிச்சந்திரன் என்றால் பொய்க்கு நரேந்திர மோடி. மனோ தங்கராஜ் மோடி மீது காட்டம்.
இந்தியாவின் அடுத்த பிரதமர் யார் என்ற மிகப்பெரிய தேர்தல் நாடு முழுவதும் நடைபெற்று வருகின்றது. இந்த தேர்தலில் பாஜகவிற்கு எதிராக இந்திய கூட்டணி தேர்தலை சந்திக்கின்றது. இந்த நிலையில் ஒருவரை ஒருவர் கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர். இதில் பிரதமர் மோடி பிரச்சார கூட்டங்களில் பேசிய பொய் தகவல்கள் என்ற தலைப்பில் அமைச்சர் மனோ தங்கராஜ் வெளியிட்டிருக்கின்றார்.
நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் நாடு முழுவதும் தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. இதுவரை இரண்டு கட்ட தேர்தல் நடைபெற்று முடிவடைந்துள்ள நிலையில் மூன்றாவது கட்ட தேர்தல் நாளை நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் தேர்தல் பிரச்சாரத்தில் நரேந்திர மோடி அவர்களின் பிரச்சார பொய்கள் என்ற தலைப்பில் அமைச்சர் மனோ தங்கராஜ் பட்டியலிட்டு வெளியிட்டிருக்கின்றார். அதில் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை முஸ்லீம் லீக்கின் தேர்தல் அறிக்கை போல் இருக்கின்றது. காங்கிரஸ் கட்சிக்கு வந்தால் உங்கள் கழு கழுத்தில் இருக்கும் தாலி கூட மிஞ்சாது. உங்கள் சொத்துக்களையும் பொருட்கள் அத்தனையும் இஸ்லாமியர்களுக்கு பங்கு போட்டு கொடுத்து விடுவார்கள். உங்களிடம் மூன்று எருமை மாடுகள் இருந்தால் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறும் பட்சத்தில் ஒரு மாட்டை உங்களிடமிருந்து பறித்து விடுவார்கள். காங்கிரஸ் இங்கு இறந்து கொண்டிருப்பதால் பாகிஸ்தான் அழுது கொண்டிருக்கிறது. காங்கிரசின் இளவரசர் இந்தியாவின் பிரதமராக வேண்டும் என பாகிஸ்தான் விரும்புகின்றது. அரசாங்கத்தின் டெண்டர் நடைமுறையில் முஸ்லிம்களுக்கு இட ஒதுக்கீடு என காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் உள்ளதாக பொய் தகவலை பரப்பியுள்ளார் மோடி. ராமர் கோயில் நிகழ்வை புறக்கணித்தவர்கள் தான் இந்தியா கூட்டணியில் இருக்கின்றார்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்திய அரசியலமைப்பை மாற்றி ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மக்களின் இட ஒதுக்கீட்டை பறித்து ஜிகாதி வாக்கு வங்கிகளிடம் தர காங்கிரஸ் முயல்கிறது. எனக்கு சொந்தமான வீடு, சைக்கிள் கூட இல்லை என்றார் மோடி. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல் வேட்பு மனுவில் குஜராத் காந்தி நகரில் ஒன்று தசம் பத்து கோடி மதிப்பில் சொந்த வீடு இருப்பதாக பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பரம்பரை வரியின் கீழ் ஐம்பத்தைந்து சதவீத மக்களின் பரம்பரை சொத்து பறிமுதல் செய்யப்பட்டு மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படும். நாட்டின் சொத்துக்களில் முஸ்லிம்களுக்கே முதல் உரிமை என்று முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் சொன்னதாக பொய்யான தகவலை கூறியுள்ளார் மோடி என வரிசையிட்டு மனோ தங்கராஜ் பல தகவல்களை வெளியிட்டுள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
உள்ளூராட்சி தேர்தலில் ஏற்பட்ட தோல்வி, பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் எடுத்த முடிவு.
உள்ளூராட்சி தேர்தலில் ஏற்பட்ட தோல்வியை தொடர்ந்து தமது கட்சியின் கொள்கைகளை தொடரவும் மக்கள் ஆதரவை வலுப்படுத்தவும் பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனக் முடிவெடுத்திருக்கின்றார். அண்மையில் இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் ஆளும் கட்சியான கான்சர்வேட்டிவ் கட்சி படுதோல்வியை சந்தித்துள்ளதுடன் தொழிற்கட்சி பதினொரு மேயர் பதவிக்கான போட்டியில் பத்து இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இந்த ஆண்டு இறுதியில் பொது தேர்தல் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் ஆளும் கட்சியின் தோல்வியால் பிரதமர் ரிஷி சுனக் கடும் எதிர்வினைகளை சந்தித்திருக்கின்றார். லண்டன் மேயர் பதவிக்கான போட்டியில் தொழிற்கட்சியைச் சேர்ந்த சதிக் கான் தொடர்ந்து மூன்றாவது முறையாக கன்சர்வேட்டிவ் கட்சியின் வேட்பாளரை இலகுவாக வெற்றி கொண்டுள்ளார். இந்த வெற்றியின் பின்னர் உரையாற்றிய சதிக் கான் பொது தேர்தலுக்கும் அழைப்பு விடுத்திருக்கின்றார். இந்த நிலையில் கட்சியை வலுப்படுத்தவும் பொது தேர்தல் போட்டிக்கும் ஆளும் கட்சியினர் தயாராகி இருப்பதாக போக்குவரத்து அமைச்சர் மார்க் ஹஃபர் தெரிவித்திருக்கின்றார். பிரதமர் சுனக் அதற்கு தயாராக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி தேர்தல்கள் பிரித்தானிய பொது தேர்தலுக்கு முந்தைய இறுதி சோதனையாக கருதப்படுகின்றமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
கொனிபா மகளிர் உலகக்கிண்ண கால்பந்து போட்டியில் பங்கேற்கும் தமிழீழ அணி.
கொனிஃபா மகளிர் உலக கிண்ண கால்பந்து போட்டியில் பங்கேற்கும் தமிழீழ அணியின் பெயர் பட்டியல் வெளியாகியுள்ளது. தமிழீழ கால்பந்து சங்கத்தினூடாக தமிழீழ அணி பங்கேற்க உள்ளது. இந்த போட்டி நோர்வேயில் மே மாதம் இருபத்தி ஏழாம் திகதி முதல் ஜூன் ஒன்பதாம் திகதி வரை நடைபெற உள்ளது. போட்டியை சுதந்திர கால்பந்து சங்கங்களின் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்துள்ளது. ஃபீஃபா அல்லாத இணைந்த அணிகளின் கால்பந்து திறன்கள் என்று அளவிடப்படுவதாக வெளிநாட்டு ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த போட்டியின் முதல் சுற்றில் திபெத் மற்றும் செக்லி லேண்ட் அணிகளை தமிழீழ அணி எதிர்கொள்ள உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆசிய கிண்ண வெற்றியாளர்களாக தன் பிரகாரம் தமிழீழ அணி கொனிஃபா மகளிர் உலக கிண்ண போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. இந்த போட்டியில் பதினேழு அணிகள் விளையாட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. போட்டியில் விளையாடும் தமிழீழ அணியின் பெயர் விவரம், அதில் பங்கேற்பவர்களின் விவரமும் வெளியிடப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் நமது மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot meiveli dot com எனும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பை தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.